ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பரபிரம்மனே நமக. ஸ்ரீமதே வேதவியாசாய நம. ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவின் உபதேச மொழிகள் 16. 16இல் முதல் பாகம் கல்வியறிவு. ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவின் முதல் உபதேச மொழி. ரோஜா செடியிலிருந்து அதில் இருக்கக்கூடிய ஆச்சரியமான அந்த ரோஜாவை தான் பறிக்க வேண்டும் ஒழிய அதை விடுத்து அந்த முல்லை சீவி கொண்டிருக்கக்கூடாது. அதே போன்று சாஸ்திரங்களில் சாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அச்சாரங்களை நாம் எடுக்கக்கூடாது.
மங்கள சரண மதுராநாயக ஜய ஜய ஹே.
வழிகாட்டுமே ஒழிய துணைக்கு வராது. அதே போன்று கல்வி அறிவு இறைவனை வழி காட்டுமே ஒழிய துணைக்கு வராது. நாம் தான் பின்பற்ற வேண்டும்.
மங்கள சரண மதுராநாயக ஜய ஜய ஹே.
அதே போன்று புராணங்களில் சாரமான விஷயத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், ஏனையவையை தள்ளிவிட வேண்டும். அதே போன்று கனி இருப்ப காய் கவர்ந்தட்டுன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி வந்து நம்ம கனியை மட்டும் நாம் எடுத்து சாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
மங்கள சரண மதுராநாயக ஜய ஜய ஹே.